வீர தமிழச்சி குயிலி அவர்கள் பெரிய முத்து ராக்கு என்பவர்களுக்கு மகளாவார்கள். குயிலி அவர்களின் தாயார் ராக்கு மிகவும் வீரமிக்கவர். ஒரு நாள் அவர்கள் வாழ்ந்த ஊரில் ஒரு காளை விவசாய பயிர்களை நாசம் பண்ணி வந்தது. ஆண் மக்களை அருகில் செல்ல அஞ்சும் அந்த காளை அடக்க முற்பட்ட போது வீர மரணம் அடைந்தார். தாயாரின் மரணத்திற்கு பிறகு குயிலியும் பெரிய முத்தனும் முத்துப்பட்டி என்ற கிராமத்திற்கு குடிபெயர்ந்தார்கள்.
என் தந்தை சொன்னது போல வேலுநாச்சியார் ரொம்ப வீரமா இருப்பார் போலவே ஒரு நாள் நான் பார்க்க வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறேன்.
வீரமங்கை வேலு நாச்சியார்.
ஆங்கிலேயரின் ரத்தம் பார்க்க என் வாள் துடித்துக் கொண்டிருக்கிறது.
ஒரு நாள் பெரிய முத்தனும் குயிலியும் வேலு நாச்சியாரை பார்க்க வந்தனர். அப்போது பாதுகாவலர்கள் அனுமதிக்கவில்லை. இந்த விஷயம் வேலு நாச்சியாருக்கு தெரிய வர அவர் அவர்களை உள்ளே அனுமதித்தார்.
அவர்களை உள்ளே அனுமதியுங்கள்.
காலப்போக்கில் வேலு நாச்சியார் மனதில் குயிலி இடம் பிடிக்கிறார். பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்த்து சிவகங்கை மன்னரும் வேலு நாச்சியாரின் கணவருமான முத்துவடுகநாதரை சுட்டுக் கொன்றார்கள். வெற்றிவேலும் பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்ப்பதற்கு வேலு நாச்சியார் பெரும் படை திரட்டினார். இது பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு தெரிய வர வேலு நாச்சியாரை கொல்ல முயற்சிக்கிறார்கள். இதற்கிடையில் வேலு நாச்சியாரின் சிலம்பாட்ட ஆசிரியர் வெற்றிவேல் குயிலியை அழைத்து ஒரு ஓலையை கொடுத்து, இதை இவரிடத்தில் கொடுத்து விடு, இதற்கு கூலியாக பணப்பையை பெற்றுக்கொள் என்றார். ஆனால் குயிலிக்கோ ஏதோ தவறாக நடக்கிறது என்ற எண்ணத்தில் ஓலையை பிரித்து படித்தார். அந்த ஓலையில் வேலு நாச்சியாரின் போர் தந்திரம் எழுதியிருந்தது. இதை பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் ஒப்படைப்பதே வெற்றிவேலின் தந்திரமாயிருந்தது. இதை அறிந்த குயிலி சிறிதும் தாமதம் இல்லாமல்
எவ்வளவு தைரியம்!
வெற்றிவேலின் தலையை துண்டித்தார்.
நீதான் என் மெய்க்காவலி.
குயிலி படை தளபதியாய் நியமிக்கப்படுகிறாள். வெள்ளச்சி நாச்சியாரை வைத்து வீர நாச்சியாரை பிடிக்க திட்டமிட்டிருந்தனர் ஆங்கிலேயர்கள். அதன்படி வெள்ளச்சி நாச்சியாரை சிறைப்பிடித்து செல்லும் போது வேலு நாச்சியாரை ஆங்கிலேயரின் சிப்பாய் ஒருவன் துப்பாக்கியால் சுட முயன்றான். அப்போது குயிலி அவன் கையை துண்டித்தார். இதை கண்ட வேலு நாச்சியார் அவன் தலையை கொய்தார்.
வெள்ளச்சி நாச்சியார் மீட்கப்பட்டார். வேலு நாச்சியார் வேலு நாச்சியார் ஒரு பெரும் படையை திரட்டினார். அதனால் குயிலியை ஒற்றனாக மாற்றினார்கள். ஆயுத கிடங்கை அறிகிறார் குயிலி. ஆனால் குயிலினால் அங்கு செல்ல முடியவில்லை. குயிலி அடுத்த நாள் விஜயதசமி நாளானதால் பெண்கள் மட்டும் செல்ல அனுமதி இருந்த நிலையில் மாலை பொழுதுக்கு பிறகு அரண்மனைக்கு சென்ற குயிலி தன்மேல் நெய்யையும் எண்ணெயும் ஊற்றி தீ வைத்து கொண்டு ஆயுத கிடங்கை முற்றிலுமாய் அழித்தார் நம் வீர தமிழச்சி குயிலி.
என் வீர தமிழச்சியே!